தேசம் எனக்கு செஞ்ச துரோகத்தை நான் எந்த நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு தொடுக்கிறது பெருமக்களே? நான் தேச துரோகி, சரி, தேச துரோக குற்றம் செஞ்சுட்டு இந்த தேசம் எனக்கு செஞ்ச துரோகம் எடுத்துரு, கடற்படையை கடல்ல இருந்து தூக்கிட்டு போயிரு, அது தேவையில்லை. யாரை பாதுகாக்க நிற்கிதுன்னு கேட்ட கேள்விக்கு பதில் இருக்க. நான் ஒரே ஒரு ஒரு முறையாவது இந்த நாட்டு மீனவனை இலங்கை ராணுவம் வந்து கைது பண்ண, கடற்படை ராணுவம் கைது பண்ண வரும்போது சுடும்போது தடுத்து பாதுகாத்து காப்பாற்றியது இந்திய ராணுவம். யார சொல்லு? செத்து விழுந்தா இந்திய மீனவன் பாராளுமன்றத்தில் யாரா பேசினீங்களா? நாடும் ஏடும் செய்தி பதிவு பண்ணீங்களா? தமிழ் மீனவங்கிறீங்க, தமிழ்நாட்டு மீனவங்கிறீங்க. அப்ப நாதியற்றவன் நான், என்னை நானே தற்காத்துக்கணும். என் வீட்டில் ஒரு மொட்டை அருவா, ஒரு துருப்பிடிச்ச வேல்கம்பு அதுதான் இருக்குன்னா அருவாமனை தான் இருக்குன்னா அதை தூக்கிட்டு தான் நான் சண்டைக்கு விடுறேன். அதுதான் நான் சொல்றேன், நெய்தல் படை. நீ எத்தனை வழக்கம் போடு, நான் வருவேன், கட்டுறது கட்டுறது தான். நெய்தல் படை கட்டுவேன். எப்படி கட்டுவேங்கிறத நீங்க அப்புறம் பாருங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார், இந்த நாம் தமிழர்கள் வீடுகளில் வந்து இப்போ இந்த என்ஐஏ சோதனை அப்படின்றது இந்த கட்சியை முடக்கும் செயலா பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
இன்னும் முடக்கி வைக்கிறதுக்கு நான் என்ன மடக்கி வைக்க கொடையா? இது எழுச்சி மிகுந்த புரட்சி படை. இதெல்லாம் சும்மா ஒரு அச்சுறுத்தல் தானே. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாதுன்னு சொல்லி வளர்த்த தலைவனுடைய பிள்ளைகள் நாங்கள். இதுக்கெல்லாம் அஞ்சுமா? திருட்டு பைய, ஊர் அடிச்சு உலையில போடுறவன், அடுத்தவன் சொத்தை பறிக்கிறவன், வளத்தை சுரண்டி கொழுக்கிறவன், லட்சக்கணக்கான கோடி மக்கள் காசை கமிஷன்கிற பேர்ல பதுக்கி ஒதுக்கி ஊழல் செய்கிறவன், அவனே சுதந்திரமா தெரியும். அவன் வீடே இருக்கு, என் வீட்டில் இருக்கு. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த நேர்காணல் இந்த இது மூலமா. ஆனா நீங்க எல்லாம் ஒளிபரப்புலானே தெரியலையே, முழுக்க போடணும் நீங்க பாருங்க. இப்ப இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். இதுல குறிப்பா என் வீட்டுல வருமான வரி சோதனை போட முடியல, அமலாக்கத்துறையை அனுப்ப முடியல. இதுல இருந்து தெரியுது எங்களுக்கு காசு வரலன்ட்டு, ஒன்றும் இல்லைன்னு எங்க பிள்ளைகள்லாம் நாங்க எப்படி இருக்கணும். திருப்பி நீங்க இப்ப பாதுகாப்பு தேசிய புலனாய்வு முகமையை அனுப்பிட்டீங்க. ஓமலூர்ல சேலத்தில் நடந்த ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ வலையொலியை பார்த்து ஆயுதம் செய்ய முயற்சி பண்ணாங்க. அவன் என் கட்சியா? யாராவது உங்களுக்கு அதில் ஏதாவது தொடர்பு இருக்கா? ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி கைது பண்ணீங்க, அவனை என்னையில கைது பண்ணி விசாரிச்சலா? இல்லை. அவன் இப்போ எங்க இருக்கான்? பிணையில வந்து வெளியில் இருக்கான். ரெண்டு வருஷம் கழிச்சு என் பிள்ளைகள் வீட்டில் போய் நீங்கள் சோதிக்கிறீங்கன்னா இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? கைது பண்ணி கேட்கும்போது இவங்க உங்களோட எங்களுக்கு தொடர்பு இருந்ததுன்னு சொல்லியிருப்பான்ல. அப்போ அடுத்த நாளே நீங்கள் வந்து கைது பண்ணி விசாரிச்சு வீட்டுக்கு வந்து சோதிச்சு விசாரிச்சிருந்தீங்கன்னா நாட்டை பாதுகாக்க உண்மையிலே துடிக்கிறீங்கன்னு நான் நம்பலாம். ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க, அடுத்த மாதம் தேர்தலை வச்சுட்டு என்னை சமாளிக்க முடியல. அதானே அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது உனக்கு தேசப்பற்று வருது எப்படி? இதுவரைக்கும் போடாத ஆளுநர் பத்து இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு இப்ப கையெழுத்து போடுறாரு எப்படி? இதுவரைக்கும் அத்வானியை ஒரு இதளவு கூட மதிக்காத நீங்க இப்ப பாரத ரத்னா விருது கொடுக்குறீங்களே எப்படி? அவர் அப்படி பெற கும்பிடும்போது திரும்பி கூட பார்க்காம போனா ஐயா மாண்புமிக்க ஐயா நீ மோடி அவர்கள் இப்ப தேர்தல் வரும்போது அவர் அறிவிச்சு அவர்கள் வாயாலே நன்றி சொல்ல வச்சு இதெல்லாம் இந்த நாடகம்.
நேர்மையாளர் தம்பி அண்ணாமலைகிட்ட தான் கேட்கணும். நீங்க சண்டிகாரில் நடந்த மேயர் தேர்தலில் உங்க ஆள் என்ன உச்சநீதிமன்றம் காரி துப்பாத குறை, நீங்க நேர்மையை பத்தி பேசுறீங்க. தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்பவார் கட்சியா அஜித் பவார் கட்சியா? நீ உன் கூட வந்து சேர்ந்து உனக்கு துணை முதல்வர் ஆயிட்டான், உன்னை ஆதரிச்சிட்டாங்கிறதுக்காக கட்சி அவன்கிட்ட பறிச்சு கொடுக்குற. ஆலமர கட்ட பஞ்சாயத்தை விட கேவலமா இருக்கு உன்னுடைய நீதியும் உன்னுடைய ஆட்சி முறையும் உன்னுடைய பாராளுமன்றத்தில் நீங்க நடந்துக்கிற விதமும். எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை உலகத்துக்கு தெரியும். சரத்பவாருடைய கட்சி தேசியவாத காங்கிரஸ் நிறுவன தலைவன் அவன். எப்படி இருக்கு? படக்குன்னு வந்து அஜித் பவார் கட்சின்ட்டு அறிவிச்சுட்டு போற நீனு.
சார் இப்போ உங்க கட்சியில
அப்ப அப்ப அதுல இந்த இது இப்ப இப்ப இது பத்தி என்னையே இப்ப இது இது என்ன என்ன சொல்ல வருது? இப்ப நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம்ல, கேட்கறோம்ல, நீங்க கொண்டு போகணும். இப்ப எங்க அண்ணன் மக துவாரகா வருது அப்படின்னு சொல்றாங்க. சொன்னது யாரு? இங்க இருக்கிற தலைவர்கள் உலகம் பூரா. எங்க அண்ணன் மக வரும்போது இந்தியாவின் தயவோடு தான் துவாரகா வருகிறார்னு சொன்னதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டீங்களே. எங்க அண்ணன் மகளை தயவோடு கொண்டு வருவேன், என்னையே தயவு இல்லாம ரைடு பண்ற, என்ன உன் பிரச்சனை? எல்டிடியை மறுகட்டமைப்பு சேரணும். எங்க அண்ணன் மக வர்றதை விட ஒரு கட்டமைப்பு இருக்க, அதெல்லாம் உனக்கு தெரியாதா? சீலன்னு ஒருத்தரோட தொடர்பு இருக்கா? யாரு சீலன்? ஜெர்மன்ல இருக்கா? ஜெர்மன்ல இருக்கான்னு தெரிஞ்சிருக்குல்ல. நீ அவரை போய் தூக்கிட்டு வந்து விசாரி. நீ தான் இன்று போல் வச்சிருப்பியப்பா, அவரை போய் தூக்கிட்டு வர வேண்டியதானப்பா. நீ இங்கே உட்காந்து எங்க பிள்ளைகள களைக்கட்டு கூட ஒரு கத்திரிக்கோலை கூட எடுக்காத பிள்ளைகள ஆயுதம் வச்சிருக்கியா அது வச்சிருக்கியான்னு கேட்டால் இது என்ன அர்த்தம் சொல்லுங்க. நீங்க நாங்க மறுகட்டமைப்பு செய்கிறோம், எல்டிடி மறுகட்டமைப்பு செய்கிறோம், சரி அது விட்டு. போருக்கு பிறகு இலங்கை சிறையில் இருந்த பழைய போராளிகள் பத்து பேரை விடுதலை செஞ்சு நேராக டெல்லி கூட்டி வந்து பத்து நாள் உட்காந்து பேசினீங்களே, என்ன பேசினீங்க? இப்போ நான் எந்த எந்த விசாரணைக்கு உத்தரவிடலாம்? நீங்க என்ன பேசுனீங்க சொல்லுங்க. பேசுனீங்களா இல்லையா? கூட அங்க இருக்க விடாம அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பழைய போராளிகளை அழைச்சிட்டு வந்து பேசுனீங்களே, என்ன பேசுனீங்க?
இது வந்து தேர்தல் அச்சுறுத்தும் செயலா பாக்குறீங்க?
இப்ப
வேற எப்படி பாக்குறது? இதுக்கெல்லாம் அச்சுருவமா என்ன?
சார் இப்ப சாட்டை முருகன் வந்து கட்சியை கைப்பற்றுற அப்படின்னு சொல்றாங்க. இது கட்சியை உடைக்கும் செயலா இது எப்படிங்க சார்?
சொல்றது யாரு? எழுதுனது தினகரன், எழுதுனது தினமலர். ஒன்று பாரதிய ஜனதா, இன்னொன்று திமுக. அது ரெண்டுக்கு அது ரெண்டும் எனக்கு எப்பா எழுதும்? எப்படி எழுதும்? கட்சியை உடைக்கிறது பென்சில் சிலேட்டு குத்தியாங்க. இது எதை கட்சி இருக்காத அழிச்சு போடுவோம். நான் உயிரோடு இருக்கிற வரை என் லட்சியம் இருக்கும், என் லட்சியம் இருக்கிற வரை என் கட்சி இருக்கும். சும்மா ஓரமாக போய் விளையாடுங்க தம்பி, அப்படி போய் விளையாடுங்க. சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறத அது அதான் அது அதுக்கப்புறம் இருக்காது அப்படின்னு எவ்வளவோ பார்த்துட்டோம். இதெல்லாம் பார்க்க மாட்டோமா என்ன சொல்லுங்க?
சார் இப்ப வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய கட்சி தனித்து போட்டியா இல்ல இந்திய கூட்டணி இந்த மாதிரி ஏதாவது? ஏன்னா நீங்க இன்னைக்கு
அமெரிக்கா பைடனோட கூட்டணி
பலமுறை சொல்லியாச்சு.
ஏழாவது வேட்பாளர் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். தேர்தல் வேலை நடக்குது. நான் வந்து உட்கார்ந்து யார் யாரோட போவா, எவ்வளோ நேரம், எவ்வளோ சீட், சீட்டும் கிடையாது, நோட்டும் கிடையாது, நேரடி போட்டி தான். நாற்பது சீ தேர்தல் வேட்பாளர்கள், இருபது பேர் பெண்கள், இருபது பேர் ஆண்கள், போட்டிடுறோம், நிற்கிறோம்.
இனி வருங்காலங்களில் வந்து உங்க கூட இணைந்து போரா போராடுறதுக்கோ இல்லை அரசியலில் களத்துக்கோ விஜய் அழைப்பீங்களா?
அது அவர் விரும்பணும், என் தம்பி விரும்ப. அவர் ஒரு பேர் அறிவிச்சிருக்காரு, அதுக்கு இவ்வளவு பேசுறீங்க. இது எல்லாரும் எனக்கிட்டே கேட்குறீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியுமா இருக்கிறதா உங்களுக்கு பிரச்சனைன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் கட்சியை ஆரம்பித்து கோட்பாட்டை சொல்லி அவர் லட்சியத்தை சொல்லும்போது அது ரெண்டு பேருக்கு உடன்பட்ட ஒரு கொள்கை கோட்பாடாக இருக்கும்போது அது என் தம்பி தான் முடிவு பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? அது அவர் தனிச்சு நிற்கணும்னு முடிவு எடுத்தாருன்னா அதில் போய் நான் தலையிட முடியாது. அவர் வந்து இல்லை நான் அண்ணனுக்கு துணை அனுப்பேன்னு முடிவெடுத்தா நீங்களும் தலையிட முடியாது. அதை இப்போ பேசக்கூடாது. இப்போ அவர் பேர் வச்சிருக்கிறாரு, புள்ள பிறக்கட்டும், அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரிஞ்ச பிறகு ஏ இந்த பேர் பொருத்தமாக இருக்கு இல்லை மாற்று அப்படின்னு அப்புறம் தான் சொல்ல முடியும். அதுக்கு நீங்கள் வந்து திரும்பி திரும்பி என்னை கேட்டுருக்கு பேசுறதுக்கு செய்தி இல்லாத மாதிரி இதையே பேசிட்டு இருக்கிறது நல்லா இல்லை. அது உங்களை மாதிரி அறிவுள்ள ஊடகவியலாளர்களுக்கு நாகரீகம் இல்லை, விட்டுருங்க.
சார், BJP உங்களை குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்க உங்க வேலையை பார்த்து போறீங்க.
சரி, திமுக என்னைய BJP ன்னு பி டீம்னு சொல்லி குறி வச்ச ப அஞ்சு வருஷமா அடித்ததுக்கு என்ன காரணம்? இப்போ நீங்கள் என்ஐஏக்கு ஒரு நன்றி சொல்லணும். எனக்கு கோடி கோடியாக காசு வருதுன்னு சொன்னது இல்லை, வந்திருந்தா இன்கம் டேக்ஸ் ரைடு தான் வந்திருக்கணும், இடி ரைடு தான் வந்திருக்கணும்.
ஏடி ரேட்டு தான் வந்திருக்கும்.
அப்புறம் BJP யின் பி டீம்னு அதை நிரூபிச்சிருச்சு. BJP யின் பி டீம்னு திமுக அஞ்சு ஆறு ஆண்டுகளாக சொல்லி எனக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் வாக்கே விழாமல் பார்த்துக்கிருச்சு, அது பார்த்துக்கிருச்சு. சரி, இப்போ ஐயா ஸ்டாலின் சொல்றாரு BJP இங்கே ஒன்றும் இல்லை ஜீரோன்னு. யோ, இதைத்தான் ரொம்ப நாளாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், ஏன் அப்படி பண்ணுறீங்கன்ட்டு. இப்போ அந்த என் என்ஐஏ சோதனையின் மூலமாக, அந்த தேசிய புலனாய்வு முகமை சோதனையின் மூலமாக அவன் BJP யின் பி டீம் இல்லை, அவன் தான் நேரடி எதிர் டீம்னு நிரூபிச்சிருச்சு. அவ்வளோதான். அதுக்கு என்ஐஏ அதிகாரிகளுக்கு ரொம்ப நன்றி, அதை அனுப்பிவிட்ட பெருமக்களுக்கு நன்றி. வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
சார், நாடாளுமன்ற தேர்தலுக்கு ரெண்டு வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிட்டீங்க.
இப்போ நீங்கள் பாருங்க, அங்கே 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 என்ஐஏ விசாரணைக்கு என் தம்பியெல்லாம் உள்ளே போயிருக்காங்க.
உங்களுடைய இந்த தேர்தல் பிரச்சாரம்
நான் வருவேன் வ வருவேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை உங்களுக்கு அழைப்பானை இல்லையேன்னாங்க. அழைப்பானையை கொடுத்துட்டா என் பிள்ளை வீட்டில எல்லாம் போய் ராத்திரி விடிய கிழமை போய் வந்து விசாரிச்சிங்கன்னா நான் உறுதியாக வருவேன்னு தெரியும். உடனே நீங்கள் என்ன செய்வீங்க? கட்டாயமாக இங்கே வந்து நேரம் இல்லைன்ட்டீங்க. சேலத்தில் நான் இருக்கலாம், என் செல்கள் எல்லாம் அங்கே தானே சுற்றிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன என்னை என்ன பண்ணிட முடியும்? தூக்கில் போட போறீங்களா? அது இல்லை இல்லை, என்னத்தையும் நடத்துங்க. வேற
உங்களுடைய இந்த தேர்தல் பிரச்சாரம் மத்திய அரசுக்கு எதிரானதாக இருக்கு.
பரப்புரை பரப்புரை
ஆ பரப்புரை.
ஆட்சியில் இருக்கிற இந்த ஆட்சி அதிகாரங்கள் என் மண்ணுக்கு மக்களுக்கு எவ்வளவு எதிராக, மக்களின் நலன், அவருடைய எதிர்கால நல்வாழ்வு, மண்ணின் வளம், இதை பற்றி கவலைப்படாமல் சீரழிச்சிருக்குங்கிறத எடுத்து பேசுவோம். இப்பவும் பேசிட்டு இருக்கோம், தேர்தல் நேரத்தில் இல்லை, மற்ற நேரங்கள்லையும் பேசுகிறோம். நான் ஒன்றுமே கேட்கல. பத்தாண்டு கால ஐயா மன்மோகன் சிங் ஆட்சி உங்ககிட்டே கேட்குறேன். பத்தாண்டு கால ஐயா நரேந்திர மோடியின் ஆட்சி, இந்த நாடும் மக்களும் அடைந்த ஒரு நன்மை கேட்குறேன். அரையங்கள வளர்ச்சி கேட்குறேன், அடிக்கணக்கான வளர்ச்சி கேட்கல, அரையங்கள வளர்ச்சி.
எங்களை பிரிவினைவாதி என்று பேசுகிற பெருமக்கள், தேச துரோகி என்று பேசுகிற பெருமக்கள், தேசத்தின் சொத்துக்களெல்லாம் தனியார் முதலாளிகளுக்கு லாபம் ஈட்டுகிற தொழிலாக, கொளித்து கொள்ளையடிக்கிற தொழிலாக எடுத்து கொடுத்த, பிரிச்சு பிரிச்சு ஏர்போர்ட்டா நீ வச்சுக்க, துறைமுகமா நீ வச்சுக்க, அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கா நீ வச்சுக்க, ரோடு போடுதல் பராமரித்தலா நீ வச்சுக்க, மின் உற்பத்தி விநியோகமா நீ வச்சுக்கன்னு பிரிச்சு பிரிச்சு கொடுத்த தேசத்தின் சொத்துக்களை கொடுத்த நீங்க பிரிவினைவாதியா, நான் பிரிவினைவாதியா? என் தேசத்தின் சொத்து முதல்ல ஒரு மான ஒரு மானமுள்ள மனிதனோட தர்க்கஞ்சி. கத்த கச்சத்தீவு இந்தியாவின் உடைமையா? கச்சத்தீவு இந்தியாவின் உடைமையா, என்னுடைய உடைமையா? தமிழனுடைய சொத்து, என் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்து, பேர பிள்ளைகள் எங்களுக்கு இல்லாத உடைமை இந்த நாட்டுக்கு எப்படி வந்தது? நீ யாரை கட்டு எடுத்து கொடுத்த? மன்னர் மானிய ஒழிப்பில் அது அரசு உடைமை அரசுக்கு பறிச்சுக்கிட்டு உடனே நீ வந்து லஞ்சமா நீ வந்து இலங்கைக்கு எடுத்து கொடுத்த. ஏன்னா அவன் சீனாவுக்கும் வாழை காட்டுறான், பாகிஸ்தானுக்கும் வாழை காட்டுறான். உன் கைக்குள்ள வச்சுக்கணும், நீ எடுத்து கொடுத்த. கச்சத்தீவு எனக்குன்னா கடல் தூரம் அதிகம், அவனுக்குன்னா அவனுக்கு கடல் தூரம் அதிகம். என்னை எல்லை தாண்டி வர்றான், எல்லை தாண்டி வர்றான், இன்னைக்கு வரைக்கும் அடிக்கிறான். என் சொத்தை எடுத்து கொடுத்து விட்டு நீ வந்து கொடுத்தது கொடுத்ததானே திருப்பி எடுங்கிற நாம் பிரிவினைவாதி, கொடுத்தது கொடுத்ததுன்னு சொல்ற நீ தேசியவாதி, தேசப்பற்றால. என்னைய பிரிவினைவாதி தேச துரோகின்னு சொல்ற பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் குற்றம் சாட்டுது. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய ஒரு போராட்டம் ஆர் எஸ் எஸ் BJP விரல் கைதுக்கி சொல்லு. வாஜ்பாய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்தாரா இல்லையா? சவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வந்தாரா இல்லையா? செக்கிழுத்தவன், தூக்குல தொங்கினவன், போரிட்டு செத்தவன், அவன் பேரனும் பிள்ளை நாங்க இருக்கோம். சும்மா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காது. எனக்கு தேசப்பற்று அதெல்லாம் எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்க தேவையில்லை. எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்த முன்னோர்களுடைய பிள்ளைகள் நாங்க. நீங்க என்ன எங்க ஐயா நல்ல கண்ணோட தியாகம் பண்ணிட்டவர்கள்னா ஆறு ஆண்டு சிறை, மீச முடிய ஒவ்வொன்னா புடுங்கி சுருட்டுக்கிட்ட சுட்டு வார்டு கவுன்சிலர் பதவி கூட இந்த மண்ணு மக்களும் கொடுக்கல. ஆனால் இன்னும் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையா இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வயதுல உழைச்சு கொண்டிருக்கிற ஒரு மகான் எங்க ஐயா நல்ல கண்ணு. அந்த மாதிரி தலைவரா வாஜ்பாய் அவரும் ஒரு சமகால வயசு தான். நீ நாட்டை பிரதமரா இருந்தான்ட்டார் எங்க ஐயா. என்ன என்னன்னு வச்சாரு? நீங்க என்கிட்ட தேசப்பட்ட சொல்லிட்டு இருக்க. ஆத்து மணல் அள்ளி போறது கவலை இல்லை, மணல் கொள்ளை கவலை இல்லை, மலைகள் மணல் குவாரி மணல் குவாரியா கிரஷரா கல் குவாரியா எம் சாண்டா மாறி போறதுல உனக்கு கவலை இல்லை. என்ன என்னது கொடுமை இதெல்லாம்?
ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுல நாங்க இந்தியாவை வல்லரசாக்குவோம் அப்படின்னு சொல்லி
இந்தியா நாடே நாற்பதுல இருக்காதே, எங்க இருக்குது இது? அதானி அம்பானி வீடா நாடா? நீங்க எல்லாம் இவ்வளவு பெரிய கற்றறிந்த இளைஞர்கள் பெருமக்கள், இந்த ஊடகத்துறையில் வேலை செய்ய நீங்க இந்த நாட்டின் குடிமகன், உங்களுடையது என்று ஒரே ஒரு உடைமை சொல்லுங்க. எல்ஐசியா அதுல அறுபது விழுக்காடு பங்கு வித்தாச்சு, தொடர் வண்டியா கொடுத்தாச்சு. இது சொல்லுங்க, நீங்க ஏதாவது சொல்லுங்க. ராணுவம் இருக்கா? ராணுவம் ராணுவ சீருடைய தயாரிக்கிறது யாரு தம்பி சொல்லுங்க. அங்க உணவு போடுற கேண்டீன் இருக்குல்ல கடை, அதை நடத்துறது யாரு? துப்பாக்கி எங்க வாங்கின? தோட்டா எங்க வாங்கின? பீரங்கி எங்க வாங்கின? போர் விமானம் எங்க வாங்கின? ரபேல் விமானம் எங்க வாங்கின? பிரான்ஸ்ல. அதுல இருநூறு கோடி ஊழல், அதுக்கு பதில் சொல்ல மாட்டா. போர்க்கப்பல் ரஷ்யால வாங்குவ, போர் விமானம் அமெரிக்கால வாங்குவ, பீரங்கி இஸ்ரேல்ல வாங்குவ, எல்லா நாட்டிலையும் ஆயுதங்களை வாங்கி என்ன எந்த நாட்டோட சண்டை போட்டு காப்பாத்துவ? அருணாச்சல பிரதேசம் என்னதுன்னு சீனா சொல்லுதா இல்லையா? அதுக்கு பேச்சு இருக்கா? வாயில கொலக்கட்டையா இருக்கு.
கொலக்கட்டையா இருக்கு.
சார், இந்த நிலையில நான்
நீங்க வித்தாச்சே சும்மா. இப்ப தேர்தலில் பிரதமரை தேர்வு பண்ணிட்டீங்க, மோடி தான் பிரதமர்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் எதுக்கு தேர்தலை அறிவிச்சிட வேண்டியதானே? எங்கள் ஊரெல்லாம் பஞ்சாயத்து போர்டு தலைவர் தேர்தல் வந்து அண்ணா போசிட்டு ஒரு கோடி பஞ்சாயத்து போர்டு முடிவு எடுத்துரும், அந்த மாதிரி அறிவிச்சிட வேண்டியதானே?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி உறுதியா நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்களே
அதுதான் நீங்கள் ஐயா உங்ககிட்ட ஐடி ஐடி இருக்கு, இடி இருக்கு, இவிஎம் இஎம்ஐ இருக்கு, இவிஎம் இருக்குது, அப்புறம் நீதிமன்றம் இருக்குது. நாங்கள் இதுக்கு மேலே தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட இருக்குது. தேர்தல் ஆணைய அதிகாரிகளை வந்து நீங்களே நியமிக்கலாம்னு உரிமை இருக்குது. வாக்கு எந்திரம் தயாரிக்கிறதுல உங்கள் கட்சிக்காரர் நாலு பேர் உறுப்பினராக இருக்கிறாரு. நீங்கள் உங்ககிட்ட நோட்டு பெட்டி லெஃப்ட் ஹேண்டு, வாக்கு பெட்டி ரைட் ஹேண்டு. நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? நாங்கள் முட்டி போட்டு தான் உட்காரணும். பெட்டி ரெண்டு உங்ககிட்ட இருக்குது, அதில் ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே வா, சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புனீல்ல, எங்கிருந்து அனுப்புன? பூமியில இருந்தானே, ஒரு அறைக்குள்ள இருந்தானே. இங்கிருந்து சந்திராயனை கண்ட்ரோல் பண்ணிடுற கண்ட்ரோல் பண்ணிடுற. நான் சேலத்தில் இப்போ உங்க கூட பேசிட்டு இருக்கிறதுக்குல்ல, இப்போ நீங்கள் பதிவு பண்ணுறீங்களா, இதை டெல்லியில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா? கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? சென்னையிலேருந்து எங்கள் அம்மாவுக்கு அரணையூரில் எங்கள் அம்மா அண்ணம்மாவுக்கு நான் அலைபேசியில் பேசுறது நீ பதிவு பண்ணிக்கிறீல்ல, இவ்வளவு செய்ய முடியுது. என் தங்கச்சி மூக்குத்தி போட்டிருக்கால, அதுக்குள்ள பிட்ட கொண்டு போயிடுவா நீட்டு தெருவுக்குன்னு பேச தெரியுது வக்கனையா. இந்த வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது, அது எந்திரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. சரி, அவ்வளவு நேர்மையான வாக்குச்சீட்டு முறைக்கு வா. கடைசியாக பக்கத்தில் ஒரு நாடு வச்சிருந்தது பங்களாதேஷ், அதுவும் காரி துப்பு அப்படின்னு போயிட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு வந்துடுச்சு. அது ஒன்று தானே ராஜா நீ எங்களை ஏமாத்திட்டு இருக்க? தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி நடந்த போராட்டம் தெரியல, எங்களை சுட்டு கூட கொள்ளு, என்கவுண்டர் கூட பண்ணு, ஆனால் இவிஎம் எந்திரத்தை மாத்துன்னு போராடினது இருக்குது. சாதாரண குடிமக்கள் வரைக்கும் தெரியுது இதுல அநீதி இருக்குன்ட்டு. ஏன் நேர்மையாளர்கள் நீங்க மக்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்களா? நாட்டின் பிரதமர் மக்களை சந்திச்சதற்கா? கோயில் கோயிலா போய் குருக்களை சந்திச்சதற்கு, மூணு மணி நேரம் உட்கார்ந்து பூஜை செஞ்சதற்கு. ஆனா துயரிட்டு இருக்க மக்களுக்கு மூணு மணி நேரம் செஞ்சு மக்களை சந்திச்ச ஒரு காட்சி காட்டுங்க.
சார். இப்ப இதெல்லாம் எதிர்கொள்ளணும்னா அப்ப மற்ற எதிர்கட்சிகள் ஒண்ணு சேர்ந்தாதானே முடியும்.
ஒன்னும் செய்ய முடியாதுங்க. கட்சி ஆட்சிகளால் ஒண்ணும் பண்ண முடியாது. மக்களின் புரட்சியால தான், மக்கள் புரட்சியால தான் இதை புரட்டி போட முடியும். அதுக்கு தயாராகணும். படித்த இளைஞன் நல்ல ஒவ்வொருத்தனும், இளம் பெண்கள், இளைஞர்கள் தன்னலமற்று இல்லை இல்லைன்னா இன்னொரு தலைமுறை வாழ வாய்ப்பு இருக்குது.
புரட்சினா எப்படி சொல்றீங்க? என்ன பண்ணணும்?
நீங்க அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் தூக்கி புரட்டி போடணும் தம்பி. நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க. நான் இது குடியரசா குடியாட்சியா? அது இது குடியாட்சி தானே. ஜனநாயக நாடு, ஜனநாயகம்னா மக்களாட்சி, மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு. மக்களாட்சியின் தலைவர் யாரு?
குடியரசுத் தலைவர், குடியரசு
இப்ப யார் அவர்? இப்ப யாரு? யார் குடியரசுத் தலைவர்? குடியரசுத் தலைவரை யார் தேர்வு செய்யறா?
திரௌ தமிழ் பிரதமர், உங்க கட்சி
பிரதமர் இவங்கதான் ஆளுங்கட்சியினர்.
அண்ணன் கேட்க பதில் சொல்லு. குடிமக்கள் தேர்வு செய்யறாங்களா குடிமக்களின் தலைவரை?
தலைவர்.
அப்புறம் இது மாதிரி ஜனநாயக துரோகம் இருக்கா தம்பி? இதை மாற்றணுங்கிற. நீ வார்டு கவுன்சிலருக்கு நாங்கள்லாம் வரிசை நின்று போடுறோம், நாட்டின் முதல் குடிமகனுக்கு போட மாட்டோமா? கொண்டா அப்படி தேர்தலை என்கல்லு அது சரியான நீ ஜனாதிபதி வந்துடுவான். நீ நீட்டுற இடத்துல காற்று இடத்துல கையெழுத்து போடுற ஒரு ஆள் வரமாட்டான். உனக்கு ரப்பர் ஸ்டாம்பு தான் தேவைப்படுது, அதானே? அப்புறம்
இப்போ ஆளுநர் மாதிரி தான்.
இத்தனை காலங்களா அப்படிதான் இருக்கு
இப்போ நீங்கள் தேர்தலில் நிற்கிறீங்க தம்பி, உங்களை நான் தோக்கடிச்சிடறேன். ஏன்னா நீங்கள் வரக்கூடாது, உங்கள் ஆட்சியின்களை அதிகாரத்தின்களை வாழக்கூடாதுன்னு தோக்கடிக்கிறேன். அருண்ஜேட்லி தோக்கடிச்சேன் தோக்கடிச்சேன். நீ என்ன பண்ண? மறுபடியும் ஒன்றரை லட்சம் வாக்கில் தோக்கடிச்சு வர தூக்கி கொண்டு ராஜ்யசபா எம்பி ஆக்கி மறுபடியும் நிதியமைச்சரை கொடுத்து விட்டேன். அவன் ஒரே ராத்திரியில் பணம் செல்லான்ட்டு விட்டார். என்ன சிரிக்காது, அண்ணன் சொல்றது சத்தியமாக நடந்ததில்லை. சரி, நிர்மலா சீதாராமன் எத்தனை தேர்தலை சந்திச்சு வென்றாங்க?
ம் இது வரல
இது வரைக்கும்.
சரி, இது எல்முருகன் தோத்து போனார்ல, அவருக்கு எதுக்கு மந்திரி? அதே மாதிரி தானே தோத்து போனார் எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், அவருக்கே நீங்க கொடுக்கல? மக்களின் செல்வாக்கை பெற்று வென்ற பாராளுமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் மேசை தட்டி உட்கார்ந்துருக்கான், அவனுக்கே நீங்க கொடுக்கல? இந்த ஜெய்சங்கர் சுப்பிரமணியன் இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கியா தம்பி? நீ படிச்சிருக்கல, இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கியா? வெளியுறவுத்துறை அமைச்சராக இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கியா அவரை? எப்படி தம்பி திடீர்னு அவர் அமைச்சராக்கி விட்டீங்க? மக்களை சந்திச்சு தெரு தெருவா நன்மதிப்பை பெற்று பணம் கொடுத்தான் கொடுக்கல, பொய்யான வாக்குறுதியை கொடுத்தான் கொடுக்கலன்னா மக்களுக்கு முன்னாடி நின்று வாக்கை பெற்று வந்திருக்கான். அவனுக்கு கொடுக்காத பதவியை ஜெய்சங்கர் சுப்பிரமணியன் இது கொடுத்த? அப்ப மாநிலங்கள் உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினராக இவரை தேர்வு செஞ்சுக்க, நோ ப்ராப்ளம் அட்டால். நம்ம மந்திரியாக்கி என்னை ஆளுகிற உரிமை அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது. இது அடிப்படை மாற்றம். நூ முப்பது கோடி மக்களாக இருக்கும்போது, மக்கள் தொகை இருக்கும்போது ஐநூற்றி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர், நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு அதே உறுப்பினர்னா அது எப்படி சரியான ஜனநாயகமாக இருக்கும்? அப்போ ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றங்கிறத மாற்று, மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்னு கொண்டு வா. விவசாயி ஓம் பிரச்சனையை நான் வா நான் பேசுறதுக்கு நான் உனக்கு வாடகை வாயா? மீனவன் ஓம் பிரச்சனையை நான் என்ன பேசுறதுக்கு டப்பிங்க? மீனவன் பிரச்சனையை மீனவனே பேசவையா? அப்பதான் அவனுக்கு பசிக்குது, எங்க வலிக்குதுன்னு எல்லாம் தெரியும். அந்த பிரதிநிதித்துவத்தை கொண்டு வாங்குறோம். இதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிறோம்.
இப்போ ஆளுநரும் அந்த மாதிரி தான் தேர்வு பண்றாங்க, அதுவும் மாற்றம் கொண்டு வரணுன்றீங்களா?
அந்த பதவி அவசியம் இல்லைங்கிற நீ என்னதுக்கு ஒரு ஆளுநரை மாற்றம் செய்யக்கூடாது. அந்த பதவி அவசியம் கிடையாது. அது ஒரு உளவு அமைப்பு தம்பி. இப்ப எந்த கட்சி ஆளுதோ, இந்த காங்கிரஸ் ஆளுதுன்னா காங்கிரஸ் ஆளாத மாநிலங்களும் ஒரு ஒருத்தரை போட்டு அந்த மாநிலத்தில் என்னென்ன நடக்குதுன்னு போகும்.
எப்படி முடக்கலாம்.
அதுதானே நடக்கும், அதான் நடக்கும். இப்ப பாருங்க, இவர் ஒரு ஆட்சி நடத்திட்டு இருப்பார். யாரு? ஆர் என் ரவி. அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் வள்ளுவர் காலத்திலே வாழ்ந்தது மாதிரி அவர் வந்து சனாதனத்திற்கு ஆதரவானவர், அப்படி பண்ணவர், இப்படி என்ன இதெல்லாம் என்ன பண்றது? அவர் இதுவரைக்கும் எனக்கு சந்தேகம், ஐஏஎஸ் படிச்சு எழுதினாரா பார்த்து எழுதினாராங்கிறதான். எதையுமே பிடிக்கல.
அவர் காவி உடைய உடுத்தி அவருக்கு திருவள்ளுவருக்கு.
பதிலுக்கு எங்காலும் கருப்போடை போடுறாருல்ல. அது எல் எல்லா வழியிலையும் பார்த்தா அவர் சமணத்துறவியா இருந்திருக்கதா வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. எங்க இளங்கோடி எல்லாம் ஒரு சமணத்துறவி, அது மாதிரி இருந்திருக்கலாம். அவர் எங்க ஐயா எந்த இதுலையும் இல்லாம கூட இருந்திருக்கலாம். அதை பிடிச்சி
கிலோவுக்கு பன்னெண்டு ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை விட அடிப்படையான பிரச்சனை குவார்ட்டருக்கு ஏற இருபது ரூபா ஏறினது. இது அதை பேசப்பட்ட தம்பி. அது அது சரிடா, மீட்டுடா.
Thank you thank you.